Shanmugapandian அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் அதிக திரையரங்கு எதிர்பார்த்ததை விட திரையரங்கில் வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாடு தவிர்த்து நீங்கள் வந்து பெருசாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சி கூட வந்து பார்த்துறாதீங்க. ஸோ அதை ஒரு குறிப்பாக வந்து நான் முன்கூட்டியே வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை ஸோ இந்த திரைப்படம் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட. ஸோ ரசிகர்கள், அதேமாரி தேமுதிக தொண்டர்கள், ஸோ மக்கள், அதாவது காமன் பீப்புள்ஸும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நிறைய பேர் வந்து கண்டு மகிழ்ந்தாங்க. நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிகப்படியாக வந்து கொடுத்துருக்காங்க நம்ம படைத்தலைவன் திரைப்படத்துக்கு. படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமையாக போனாலும் பொறுமையாக அந்த திரைப்படத்தை பார்த்தா ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த திரைப்படத்தை வந்து ஸோ நல்லாவே வந்து எடுத்து வச்சிருக்காரு டேரக்டர் யு அன்பு அவர்கள். ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டில் அதிகப்படியாக வந்து ஸோ ஒரு நானூறு ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே இந்த திரைப்படம் வந்து ஐ மீன் நானூறு தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னடா ஒரு ஐநூறு ப்ளஸ் தேட்டர் அஃபிஷியலாக வந்து சொல்லியிருந்தாங்க, இவங்க என்ன நானூறு தான் சொல்லிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ வேர்ல்டு வைடு வந்து ஐநூறு தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை ஸோ நானூறு திரையரங்கத்துக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுவே வந்து உண்மையில ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ ஒரு ஹீரோவுக்கு மூணாவது திரைப்படமே இந்த அளவுக்கு வந்து பெரிய லெவலில் தேட்டர் கிடைக்கிறது. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை நம்ம தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஒரு அப்ராக்சிமேட் அடிப்படை தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து முழு விவரம் அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து படைத்தலைவன் திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் வந்து சொன்னால் தான் வந்து தெரிய வரும். ஸோ இது ஒரு அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரிஞ்சு படைத்தலைவன் திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நம்ம தமிழ்நாட்டில் அதிகப்படியாக ஒரு ரெண்டு கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கலெக்ஷன் பெற அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ டூ க்ரோர் வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து நம்ம படைத்தலைவன் திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து வசூல் செய்யும். அதேமாதிரி வேர்ல்டு வைடு வந்து ரெண்டரை கோடி கிட்ட இந்த திரைப்படம் வந்து வசூல் செய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு மேலே, அதுக்கு மேலே போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஸோ எஸ்பெஷலி வந்து தமிழ்நாடு அடுத்தபடியாக வந்து நம்ம கர்நாடகா மாநிலத்திலேயே வந்து கொஞ்சம் அதிக திரையரங்கு, அதாவது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு திரையரங்கு மேலே வந்து கர்நாடகாவில் வந்து திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அங்கே வந்து ஓரளவு வந்து ஜஸ்ட் ஒரு இருபது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது கர்நாடகா மாநிலத்தை பொறுத்தவரை. மற்றபடி இன்னும் ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலே வந்து ஸோ வேர்ல்டு வைடு, அதாவது ஓவர்சீஸு, ஆந்திரா, தெலுங்கானா, ஸோ கேரளா இங்கெல்லாம் வந்து அதிகப்படியாக வந்து திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கானே எனக்கு வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி தான், டவுட் மாதிரி தான் இருக்குது. நார்த் இந்தியாவை சேர்த்து தான் சொல்ல வரோம், வட இந்தியாலையும். ஸோ ஒட்டு மொத்தமாக நம்ம தமிழ்நாடு, அதேமாரி தமிழ்நாடு அடுத்து ஸோ ஓவர்சீஸ் கர்நாடகா எல்லாத்தையும் சேர்த்து அதிகப்படியாக முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரெண்டரை கோடி கிட்ட இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் செய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் தான். ஸோ வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, கண்டிப்பாக வந்து செஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து இந்த திரைப்படம் வந்து ஸோ நல்லாவே வந்து பிக்கப் ஆகி நிறைய ஷோஸ்லாம் வந்து, அதாவது நைட் ஷோலாம் கிட்டத்தட்ட வந்து நல்லாவே வந்து புக்கிங்லாம் வந்து போயிருக்கு. ஹவுஸ்ஃபுல்லும் வந்து பல திரையரங்கில் வந்து போயிட்டு இருக்கு நம்ம படைத்தலைவன் திரைப்படம். ஸோ ஆகவே வந்து ரெண்டு கோடி ரெண்டு கோடிக்கு மேலே கூட தமிழ்நாட்டில் வசூல் செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணம் ஸோ இவங்க எதிர்பார்த்ததை விட அதிக திரையரங்கு இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த திரைப்படம் வந்து ஸோ மே இருபத்தி மூணு அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வாட்டி வந்து பொங்கல் அப்படி இப்படின்னு ரிலீஸ் ஆகு ரிலீஸ் ஆகுன்ட்டு பார்த்து தள்ளி போகி ஒரு நல்ல ஒரு டேட்டில் அதிக திரையரங்கில் இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ நல்ல விமர்சனங்கள் மக்களும் வந்து கொடுக்கறதால அதுவும் முக்கியமான திரைப்படத்துக்கு ஒரு பக்கபலமான ஒரு வலு சேர்க்கிற விதமாக நம்ம ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து வராரு. அவரோட சீன் வந்து சும்மா மாசாக வந்து இருக்குது. ரமணா கதாபாத்திரம், அந்த ப்ரொஃபஸர் ரமணா கதாபாத்திரத்திலே அப்படியே வராரு. நம்ம கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன் அவர்கள் இரண்டு பேரும் வந்து எதிர்க்கு எதிராக பேசுகிற மாரி. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் நல்லாவே வந்து ஓடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு சனிக்கிழமை, நாளான்னைக்கு சண்டே கண்டிப்பாக வந்து நான் ஒர்க்கிங் டே. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து டிக்கெட் டிக்கெட்லாம் வந்து புக் my ஷோவில் வந்து புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டிக்கெட்ஸும் வந்து புக் my ஷோவில் நல்லா வந்து போயிட்டுருக்கு. அதேமாரி தேட்டர்லேயும் டிக்கெட்டு காசுக்கு வாங்கி நிறைய பேர் வந்து தேட்டரில் வந்து பார்க்குறாங்க. தயவு செய்து ஃபோன்லாம் வந்து தயவு செஞ்சு இது பண்ணி வீடியோலாம் வந்து போடாதீங்க, நிறையா வந்து பார்த்தாச்சு. ஸோ ஃபஸ்ட் டே கலெக்ஷன் அதிகப்படியாக வந்து ரெண்டரை கோடி வரைக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.